அஹ் ஏதோ விதிவசம் ரெண்டு ராசிகள் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடகராசிக்காரர்கள் செயல்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனிப்பாங்க. அந்த கவனிக்கிறது கடகராசிக்கு ரொம்ப பிடிக்கும். கடகராசிக்காரர்கள் அற்புதமாக சமைப்பாங்க, மிதுன ராசிக்காரர்கள் அற்புதமாக சாப்பிடுவாங்க. கடகராசிக்காரர்கள் அந்த மிதுன ராசிக்காரர்கள் சாப்பிடுவதை பார்த்து ரசிப்பார்கள். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு சாப்பிட மட்டுமே தெரியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, எங்களுக்கு சாப்பிடவும் தெரியும், சாப்பாட்டில் என்ன குறை இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்கவும் தெரியும். மேக்சிமம் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு குறை கண்டுபிடிக்க மாட்டார்கள். அந்த குறை இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபத்தில் கொஞ்சம் காரம் உப்பு அள்ளி போட்டால் கூட மிதுன ராசிக்காரர்கள் கண்ணீர் வடிய வடிய கூட அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவிற்கு கடகராசிக்காரர்கள் அந்த மனப்பூர்வமா அன்பா பாசமா பரிமாறக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சமையலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை விஷயத்திலையும் மிதுன ராசிக்காரர்கள் சில யோசனைகளை சொல்லும்போது அது என்னமோ கடகராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய யோசனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா கூட மிதுன ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த நூறு யோசனைக்கு, அதாவது ஒரு யோசனை ரெண்டு யோசனை இல்லை, மிதுன ராசி சொல்லக்கூடியது நூறு யோசனை, அத்தனை நூறு யோசனைக்கும் கடகராசிக்காரர்கள்ட்ட பதிலும் இருக்கும், செயல்படுத்தக்கூடிய திராணியும் இருக்கும்.